வணக்கம். நீங்க எப்போதாவது புரிதல் சௌந்தர் அப்படின்னு இன்டர்நெட்ல தேடி பார்த்திருக்கீங்களா? அப்படி தேடி பார்த்தா உங்களுக்கு ஒரு பக்கம் திருவாசகம் மாதிரி பழமையான ஞான நூல்கள் கிடைக்கும். இன்னொரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ கோர்சஸ் மாதிரி ஏத்தம் லேட்டஸ்ட் விஷயங்களும் கிடைக்கும். இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? எப்படி இந்த ரெண்டு வெவ்வேறு உலகத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வர முடியுது? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கனெக்ஷன் என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
ஆமா, இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. ஒரு பக்கம் பல ஆயிரம் வருஷ பழமையான ஆன்மீக பாடல்கள், இன்னொரு பக்கம் அதிநவீன டெக்னாலஜி. ஒன்னு நம்மளோட உள்மன பயணத்தை பத்தி பேசுது, இன்னொன்னு வெளி உலகத்துல எப்படி வளரணும்னு சொல்லி கொடுக்குது. அப்போ இந்த ரெண்டு துருவங்களையும் இணைக்கிற அந்த பாலம் எது? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சாதான் இந்த முழு சிஸ்டத்தோட நோக்கமே நமக்கு தெளிவா புரியும்.
இந்த எல்லாத்துக்கும் ஆணிவேரா இருக்கிறது இந்த ஒரு வார்த்தை தான், புரிதல். இது சும்மா ஒரு வார்த்தை கிடையாது, இது ஒரு பிலாசபி. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, அது ஆன்மீகமா இருக்கலாம், இல்ல டெக்னாலஜியா இருக்கலாம், எதை செஞ்சாலும் அதை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது தான் நமக்கு உண்மையான ஒரு தெளிவும் நிலையான ஒரு வளர்ச்சியும் கிடைக்கும். இதுதான் இதோட மைய கருத்து.
சரி, அந்த புரிதலை நோக்கிய பயணத்துல முதல் தூண் என்னன்னு பார்த்தா அதுதான் ஆன்மீக ஞானம். வெளி உலகத்துல பெரிய பெரிய வெற்றிகளை தேடி ஓடுறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்குள்ள, நம்ம மனசுக்குள்ள ஒரு தெளிவான, ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை உருவாக்கணும். அத பத்தி தான் இந்த முதல் தூண் பேசுது.
அந்த அடித்தளத்தை எப்படி உருவாக்குறது? அதுக்குத்தான் பல நூறு வருஷங்களா நமக்கு வழிகாட்டிட்டு வர திருவாசகம், திருக்குறள், பகவத்கீதா மாதிரி பொக்கிஷங்களோட சாரத்தை இங்க கொண்டு வராங்க. இதெல்லாம் ஏதோ பழைய புத்தகங்கள்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற நம்மளோட சிக்கலான வாழ்க்கைக்கு தேவையான தீர்வுகளை கொடுக்கற டைம்லெஸ் கைட்ஸ் இது.
அந்த பழைய ஞானத்தை சும்மா படிச்சுட்டு போறதுக்கு இல்ல, அத நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது, அதுக்கு தான் மைண்ட் 30 டேஸ் ரீசெட் மாதிரி சில மாடர்ன் மைண்ட் பயிற்சிகளையும் வடிவமைச்சிருக்காங்க. இது மூலயமா அந்த ஞானத்தை நாம செயல்முறைப்படுத்தி நம்ம மனசை இன்னும் வலிமையாக்க முடியும், நம்ம கவனத்தை இன்னும் கூர்மையாக்க முடியும்.
இங்கதான் பாருங்க, இந்த முழு சிஸ்டத்தோட தனித்துவமே வெளியே தெரியுது. ஒரு பக்கம் நம்ம மன அமைதிக்கும் தெளிவுக்கும் திருவாசகம், திருக்குறள் மாதிரி விஷயங்கள். இன்னொரு பக்கம் வெளி உலகத்துல நம்ம வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் ஏஐ கோர்ஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரி நவீன கருவிகள். பாக்குறதுக்கு ரெண்டும் வேற வேற மாதிரி இருந்தாலும் ரெண்டோட இலக்கும் ஒண்ணுதான்.
ஓகே, மனசுக்குள்ள ஒரு தெளிவான அடித்தளம் போட்டாச்சு. அடுத்து என்ன? நம்ம வெளி உலக வளர்ச்சிக்கான கருவிகளை கையில எடுக்க வேண்டிய நேரம் இதுதானே. அதுதான் நம்மளோட இரண்டாவது தூண், நவீன திறன்கள். இந்த டிஜிட்டல் உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான எல்லா கருவிகளையும் இது நமக்கு கொடுக்குது.
இங்க நீங்க பாக்குறது சும்மா கோர்ஸ் லிஸ்ட் இல்ல. இதெல்லாம் இன்னைக்கு உலகத்துல ஜெயிக்கிறதுக்கான சக்தி வாய்ந்த கருவிகள். ஏஐ, யூடியூப் வளர்ச்சி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு இன்னைக்கு காலத்துக்கு தேவையான திறன்களை நீங்க கத்துக்கலாம். இந்த டெக்னாலஜிய சரியா பயன்படுத்தி உங்க இலக்குகளை எப்படி அடையறது, உங்க வளர்ச்சியை எப்படி பல மடங்கு அதிகமாக்குறதுன்னு இது உங்களுக்கு காட்டும்.
இதோட பிலாசபி ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். தெளிவுக்கு பின் வளர்ச்சி. அதாவது ஸ்டெப் 1, முதல்ல ஆன்மீக ஞானம் மூலமா உங்களுக்கு உண்மையிலே என்ன வேணும், உங்க பாதை எதுன்னு ஒரு ஆழமான தெளிவு அடையுங்க. ஸ்டெப் 2, அந்த தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் நவீன கருவிகளை பயன்படுத்தி அந்த இலக்க நோக்கி வேகமா பயணம் செய்யுங்க. இது ரொம்ப லாஜிக்கலான ஒரு அப்ரோச் இல்லையா?
ஆனா ஒரு நிமிஷம், புதுசா விஷயங்களை கத்துக்கிட்டா மட்டும் போதுமா? இலக்குகளை அடைஞ்சிட்டா மட்டும் போதுமா? அந்த வெற்றிய நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்த வேண்டாமா? அத பாதுகாத்து ஒருங்கிணைக்க வேண்டாமா? அங்கதான் நம்மளோட மூன்றாவது தூண் உள்ள வருது. இது கத்துக்கிட்ட விஷயத்துக்கும் நம்ம நிஜ வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கு.
ஆமா, இதோட நோக்கம் வெறும் அறிவு கொடுக்கறது மட்டும் கிடையாது. அந்த அறிவையும் அதனால கிடைக்கிற வளர்ச்சியையும் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைய நடைமுறையில எப்படி பாதுகாப்பானதா, நிலையானதா மாத்துறதுங்கிறது தான். பெரிய பெரிய தத்துவங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கைய சந்திக்கிற புள்ளி இதுதான்.
உதாரணத்துக்கு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். இது ஏதோ சம்பந்தமில்லாத விஷயம் மாதிரி முதல்ல தோணலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு முழுமையான வாழ்க்கை பார்வையில நமக்கு அப்புறமும் நம்ம குடும்பம் பாதுகாப்பா இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான பொறுப்பு. அதனால ஆயுள் காப்பீடு மாதிரி நடைமுறை பாதுகாப்பு சேவைகளும் இந்த சிஸ்டத்தோட ஒரு அங்கம்தான். மனத்தெளிவும் நிதி பாதுகாப்பும் ஒன்னா சேரும்போதுதான் நம்ம உண்மையிலேயே கவலையில்லாத ஒரு வாழ்க்கையே வாழ முடியும்.
சரி, இப்ப வரைக்கும் நாம தனித்தனியா 3 தூண்களை பார்த்தோம். வாங்க, இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போதுதான் இந்த வெவ்வேறான பகுதிகள்லாம் சேர்ந்து எப்படி ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த பார்வையை உருவாக்குதுன்னு உங்களுக்கு தெளிவா புரியும்.
இந்த டேபிள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா விளக்குது இல்லையா? இத ஒரு வீடு கட்டுற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. முதல்ல ஆன்மீகம்ங்கிற வலுவான அடித்தளத்தை போடுறோம். அதுக்கு மேல நவீன திறன்கள்ங்கிற கருவிகளை வச்சு வளர்ச்சிங்கிற கட்டிடத்தை கட்டுறோம். கடைசியா நடைமுறை பயன்பாடுங்கிற பாதுகாப்பு அம்சங்கள் அந்த கட்டிடத்தை சுத்தி ஒரு வேலி மாதிரி அமையுது. இந்த மூணும் சேர்ந்துதான் புரிதல்ங்கிற மையத்தை சுத்தி ஒரு முழுமையான வாழ்க்கை அமைப்பை உருவாக்குது.
இறுதியா இது நம்மள ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. ஒருவேளை உண்மையான முழுமையான வளர்ச்சியோட எதிர்காலங்கிறது பண்டைய ஞானத்தோட ஆழத்தையும் நவீன டிஜிட்டல் உலகத்தோட வேகத்தையும் இந்த மாதிரி இணைக்கிறதுல தான் இருக்குமோ? நம்ம உள்மன அமைதியையும் வெளியுலக வெற்றியையும் ஒரே நேரத்துல அடைய முடியும்னா அதோட தாக்கம் நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி.